படாப்பா, இப்படி தாண்டி இவன் திடீர்னு சொல்லாம கொள்ளாம ஓடி போவான். அப்புறம் அவனே திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்துருவான். இவனுக்கு இதே பொழப்பா போச்சு. அவனும் பசியோட வந்திருப்பான் போல இருக்கு. அவனுக்கு சோத்த போடு.
போடு போடு
அட போடு புள்ள. அப்புறம் இதுக்கு ஒரு தடவை கோச்சுக்கிட்டு மூஞ்சியை தூக்கிட்டு உம்முன்னு போயிட போறான். போடு புள்ள.
ஊறுகா. கண்ணம்மா கைப்பட்டாலே சாப்பாடு ஒரு தனி ருசி.
ஏ புள்ள, வீட்டுல ஏதோ கோச்சுக்கிட்டு வந்திருக்காண்டி, அதனாலதான் அடுத்த நேரம் உங்ககிட்ட சோத்துக்கு வர்றதுக்கு இப்பயே தாஜா பண்றா பாரு.
கண்ணம்மா கிட்ட வர்றதுக்கு எனக்கு எந்த நேரமா இருந்தா என்ன? சாப்பாடு ஊறுகா.
ஏண்டா ஏதோ வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கிறதாக அப்பா சொன்னாரு, ஏண்டா போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற?
இல்ல இல்ல, வேற ஒரு முக்கியமான வேலையை பழஞ்சுக்கிட்டு இருக்கேன். அநேகமா கூடிய சீக்கிரம் அது கிடைச்சிடும் நினைக்கிறேன். சார்
எங்க புள்ள தயிர் கிண்ணத்தை காணோம்?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இல்ல மச்சான்.
ஏன் ராத்திரி பால் புற ஊத்தி வைக்கலையா?
புற ஊத்தி வச்சேன், பூனை குடிச்சிருச்சு.
பாத்து கண்ணம்மா, ருசி கண்ட பூனை இனிமே அடிக்கடி வரும்.
விளக்குமாறு 1க்கு 2 வச்சிருக்கேன், வந்தா தெரியும்.
ஏண்டா சுப்பையா, நம்ம முனியப்பன் பொண்டாட்டி யாரு கூடவோ கெட்டு போயிட்டாலாமே.
டே டே டே, அவ ரொம்ப தங்கமான பொம்பளடா. இந்த பாய் பையன் கையை பிடிச்சு வந்துட்டான்.
டேய், பொம்பளைங்களை பத்தி உனக்கு தெரியாதடா. முதல்ல அவளுங்களே ஆசையா கூப்பிடுவாளுங்க, அப்புறம் கேட்டா பெரிய கண்ணகி மாதிரி தர்ம பத்தினி நியாயம் பேசுவாளுங்க.
மச்சான், வீட்டுல யாரும் இல்ல, கதவு திறந்து போட்டுட்டே வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வரும்போது போச்சியை கொண்டுட்டு வந்துருங்க.
சரி புள்ள.
பாத்து கண்ணம்மா, விஷமுள்ளு கால்ல படாம பாத்து நடந்து போ.
புதுசா என்ன பொழுதன்னைக்கு போற வர இடம் தானே. சந்தை கூடுற நேரத்துல வண்டி பூட்டினா உச்சி கை நினைக்கிறதுக்கு வந்து சேர்ந்துட மாட்டான்.
அப்ப வர்ற வர்ற விசாலத்தன்னைக்கு வந்துருங்க.
ஆடுங்க.
நாங்க புறப்படுறோங்க.
நல்லது நல்லதுங்க.
வரேங்க. வரேங்க.
நல்லது.
பையன் வரேங்க.
என் மாமன் சீனு.
வணக்கங்க.
ஏய், உறவு முறைக்காரங்க வர்ற நாளுன்னு வீட்டுல இருக்க சொன்னா எங்கடா தொலைஞ்சு போன நீ?
எங்கேயும் இல்ல, டைலர் கிட்ட தான் உட்காந்துருந்தேன். யாரு உங்க
பொண்ணுக்கு வேண்டியவங்க.
பொண்ணுக்கா?
வர விசாலத்தன்னைக்கு போய் பார்த்து வந்துருவோம்.
எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
பேசி முடிச்சாச்சு, பேசாம வா.
என்னால முடியாது.
என்னடா முடியாது? அவன் கண்ணால் ஆனவன், எப்ப பாரு அவன் வீட்லயே குந்தி இருக்கே. நாளைக்கு ஒரு பேச்சு வந்தா யார் மான மரியாதை போறது? பெத்த கடனுக்கு சோத்த போடுறேன், ஒரு கல்யாணத்தை கட்டிட்டு பொண்டாட்டியை சேர்த்துட்டு ஊரை சுத்து.
பாருங்க, உங்க எல்லாருக்கும் கடைசி முடிவா ஒண்ணு சொல்றேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அப்படி மீறி இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, நான் ஏதாவது பாழுங்கணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்.
சீனு, என்னடா அது வெள்ளிக்கிழமை எதுமா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்ட?
ஏய், இதான் உன் முடிவா?
ஆமா.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு.
விடுங்க பாரு, நீங்களும் சின்ன குழந்தை ஆட்டம், சாயங்காலம் பாத்துக்கலாம்.
சாயங்காலம் என்னடா சாயங்காலம்? இப்பவே ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
மா, நீங்க கூட்டிட்டு உள்ள போங்கம்மா. டேய் நடடா. அட சீனு, குரங்கு பிடின்னு சொல்லுவாங்களே, அது உன் விஷயத்துல சரியா தாண்டா போச்சு. முடவாதம் பிடிக்கிறதுங்கிறது சிறுசுல இருந்து அப்படியே உன்கிட்ட ஊறி போன பழக்கமாச்சே. அப்புறம் இப்ப போய் அதை மாத்திக்கன்னு சொன்னா முடியுமா? சரி சரி வா வா, சாயங்காலம் வரைக்கும் எங்கேயும் போகாம இங்கே படுத்துங்க.
தூங்குறதா? நான் நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது. நல்லதோ கெட்டதோ அது நடக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது.
அட ஆயிரம் தான் இருக்கட்டும்டா, தலை நாள்ல பிறந்தவன் நீ. வெள்ளிக்கிழமை அதுமா இப்படி ஒரு வார்த்தை சொல்லலாமா?
சும்மா இருடா, ஏதோ சொன்னா சொன்னாப்லயே நடந்துடுற மாதிரி.
அட நடக்குதோ இல்லையோ, வார்த்தைக்கு வார்த்தை அவசரமா பேசக்கூடாதுடா.
மச்சான், வெள்ளை சேலைக்காரமா சந்தைக்கு போக கூப்பிட்டாங்க, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் புள்ள தின்னி இல்ல அப்படி அப்படியே பறை போட்டு போறியே, கழுவாட்டி பரவாயில்ல, அதை எடுத்து ஓரம் கட்டிட்டா போ. டேய், எனக்கு கிணத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, சாயங்காலம் வரைக்கும் பேசாம கம்முன்னு படுத்துங்கு. நான் உங்க அப்பாரை பார்த்து பேசி அப்புறமா உன்னை நான் வீட்டுக்கு கூட்டு போறேன்.
டேய், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
தனியா சொல்லணும்.
என்னடா அது? சரி வா, வெளியே போலாம்.
என்னடா டேய், என்னடா விஷயம்?
எனக்கு தனியா இருக்க இருக்க தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கு.
போடா, வாயில எனக்கு நல்லா வந்துடும். ஏண்டா வீட்டுல ஏதாவது சின்ன ஓரி ஆட்டம்னா அதுக்காக உடனே உசுர விட்டுறதா? போடா உள்ள போடா. சாயங்காலம் அப்பாரை பார்த்து பேசி நான் வீட்டுக்கு கூட்டு போறேன். கொஞ்சம் இரு உள்ள, நீ உள்ள போ. இங்க பாரு உள்ள, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளியே போவனா, பேசாம வீட்டோட இரு.
வெள்ளச்சேலக்காரமா எனக்கா காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இருந்தா இருக்கட்டுமே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளியே போகிறதுனால ஒண்ணு ஆயிடாது. அந்த பையன் ஏதோ மனசு சரியில்லாம உளறிக்கிட்டு இருக்கான். நான் கிணத்துல தான் இருப்பேன். ஏதாச்சும் ஒண்ணுன்னா யார்ட்டையா சொல்லி அனுப்பு. வரட்டுமா?
இத பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு. அடுத்த வீட்டு ஆம்பளைங்க வந்து படுத்திருந்தா பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்ன சொன்ன? யாரடி அடுத்து விட்டாம்பள? சீன் என்ன உனக்கு என்ன அவ்வளவு விளக்காரமா போச்சா? அன்னைக்கு உனக்கா சந்த கடையில தகராறு இழுத்தானே அவனை அடுத்து விட்டாம்பள. இதுக்கு முன்ன அவங்க வந்தது இல்லையா, படுத்தது இல்லையா? இன்னைக்கு என்னமோ புதுசா பணமா பேசுற? எங்கேயும் போக கூடாது. அப்படி மீறி வாசப்படி தாண்டுத மறுபடி வீட்டுக்கு வராத.
ஒன்னாவே சாப்பிடுற, ஒன்னாவே தூங்குற, ஒன்னாவே காலத்தை ஓட்டுற. ஆனா உன் புருஷனுக்கு உன்னை விட என் மேல எவ்வளவு அக்கறைன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் சண்டோளா, உன்னை அந்த மனுஷன் எவ்வளவு யதார்த்தமா நம்பி இருந்தா இப்படி பேசிட்டு போவாரு. நீ கண்ணு முழிச்சிட்டு இருக்கப்பவே கழுத்தை நெரிக்க பாக்குறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? கொஞ்சம் நினைச்சு பாரு.
இப்பெல்லாம் நான் நினைக்கிறதே உன்னை பத்தி தான். மரியாதையா உள்ள நட.
என் உயிரே போனாலும் சரி, நீ நினைக்கிற மாதிரி நடக்காது.
பார்க்கலாமா?
பகலாமே நல்ல ஒத்தகர மாடுங்க, ரெண்டா நேத்து என் சொக்க மாதிரி நல்ல தவிட்டு நராங்க. சாயங்காலமே வேலை பேசி முடிச்சிருவோம். பசிக்குது, ஏதா மிச்சமதி இருந்தா. என்னங்க பேசவே மாட்டேங்கிறீங்க? ரொம்ப நேரம் கழிச்சு வந்துட்டேன்னு கோவமா?
இல்ல இல்ல, நீ நல்ல நேரத்துலதான் வந்திருக்க. வா, வயிறார சோறு போடுறேன்.
இவராங்க நிக்கிறாரு.
இனி அவரு போயிடுவாரு.
நீங்க போங்க, நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கிட்டு தான் வருவேன், நேரம் ஆகும். நீங்க போங்க. குப்பை குப்பை குப்பை.
எவ என்ன சொக்கு பொடி போட்டாலும் தாவாரன் தாவாரன்னு பசப்பிக்கிட்டே திரியிறான்.
ஆறரு வருது ஆறரு வருதுன்னு 6 மாசமா தின்னுகிட்டே திரியிறான்.
அப்படியே தான் வந்துச்சே. போனானா இந்த வேலை வானா வேற வேலைக்கு போறேன் அப்படின்னு மூஞ்ச தூக்கிக்கிட்டு திரியிறான்.
மொடா மொழிங்காட்டம் என்ன சொன்னாலும் வாயை திறக்கிறானா பாரு. ஒரு நாள் ஊர் அடங்கி இருக்கானா? எப்ப பார்த்தாலும் ஊரை சுத்திட்டு திரியிறான்.
டேய் டேய், உனக்கு அவ்வளவு மம்மதியா போச்சாடா? இல்ல டேய்,
ஏய், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
இல்லடா, இருந்திருந்தா உன்னையே பெக்கிறேன். உங்க அப்பாவும் நானும் குளிருக்கு ஆளுக்கு ஒரு துப்பட்டையெல்லாம் போர்த்தி படுத்திருப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் குட்டி பிசாசுங்க. உங்ககிட்ட மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுமா?
போடா போ, பெத்த வயிறு பத்தி எரிஞ்சா நீ நல்லாவே இருக்க மாட்ட.
ஓடி பிடிச்சு விளையாடணும்னு ஆசைப்பட்டா உன் உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இருக்காது. ஊரே உன்னை பிறந்த மேனியா பார்க்க வேண்டியிருக்கும். ஒழுங்கா ஒரு 5 நிமிஷம் அப்படி ஒதுங்கினா உனக்கும் சுகம் எனக்கும் சுகம். நமக்கு எப்படி சௌகரியம்? மறுபடியும் சொல்றேன், உன் உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இருக்காது.
டேய் சீனு, சொன்னா கேளுடா. ஒரு நிமிஷம் சபலத்துக்கு ஆளாகி தப்பு பண்ண பார்த்தேன். சொன்னா கேளுடா, சிநேகித பொண்டாட்டிடா. டேய் சீனு, ஐயோ சொன்னா கேளுடா, என்ன விடுறா. சீனு, தயவு செஞ்சு என்ன விட்டுரு. என்ன விட்டுரு.
வேணாம் சீனு, தயவு செஞ்சு விட்டுரு. வேணாம், விட்டுரு சீனு. துரோகம் செய்யாத. அன்னைக்கு ஒரே ஒரு நிமிஷம் சபலத்துக்கு ஆளாயிட்டாண்டா நான் இன்னைக்கு இந்த சிரமத்தை அனுபவிக்கிறேன். அது கூட என் புருஷன் கிட்ட குறை இருந்தனால தானே நான் அப்படி ஆனேன். அவர் நல்லா இருந்திருந்தா என் தலையெழுத்து இப்படி ஆயிருக்குமா? வாடா வந்து வெறிய தீத்துக்கோ, வா வந்து வெறிய தீத்துக்கோ, வெறிய தீத்துக்கோ, வெறிய தீத்துக்கோ.
உன் புருஷனுக்கு என்னன்னு சொன்ன?
இல்ல இல்ல, அவருக்கு
ஆண்மை இல்லையா?
இல்ல சீனு. ஐயோ, நான் வாய் தவறி சொல்லிட்டேன் சீனு. உன்னை கையெடுத்து கும்பிடுற, யார்கிட்டயும் சொல்லிடாத சீனு, தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாத சீனு. சீனு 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 சீனு.
அரிசிக்காரம்மா, இங்க வாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம சுப்பையாவை பத்தி. ஆறுமுகம், நீ வந்து கேளியா?
என்னப்பா சீனு?
என்னப்பா சமாச்சாரம்?
என்னப்பா
சொல்றேன். நம்ம சுப்பையா இருக்கானே, அவன் வேலை செய்யற இடத்துல மாடு மலடாயிடுச்சு.
அட போப்பா, உனக்கு தான் வேலை இல்ல, எங்களுக்குமா வேலை இல்ல?
விளையாட்டு புள்ள.
குட்டி கிடக்க என்ன ஆயிருச்சு. நீ வேலை சட்டு புட்டுன்னு முடிஞ்சு போகும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், சுப்பையா வந்துருவாரு. சீக்கிரம் ஆகட்டும்.
ஏண்டா கோணையா, உன்னை கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்காடா? ஏண்டா உன்னை என்ன லாடம் அடிக்க அனுப்பிச்சேன்?
எங்கண்ணே சரியான முரட்டு காலியா இருக்குது. நானும் எல்லாரும் கூட ஒரே அடிப்பதான் மல்லாக்கப்பட்டோம்.
டேய், உன்னை எந்த வேலைக்கு அனுப்பிச்சாலும் விட்டான்டா. மூன்றரை கார் போற நேரம் ஆச்சு. இனி நான் என்ன சந்தைக்கு போய் என்ன வர்றது?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இவர் என்ன என்னைய திட்டிட்டு இருப்பாருங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ
போதுண்டா, ஆள் வந்துட்டா மட்டும் ஊர்ல இல்லாத நியாயம் பேசுவீங்க. சீக்கிரம்
சுப்பையா.
வாங்க பாரு. என்ன எங்க பயணத்தோட வந்திருக்காப்புல இருக்கு?
சித்தோடு வரைக்கும் போறேன். ஆமா, மறுபடியும் அந்த பையட்ட ஏதாவது பேசினியா?
எங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் நவகிரக மாட்டம் தெற்கையும் வடக்கையும் திரும்பிட்டு இருக்கீங்க. நீங்களாவது அவனை கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம்ல.
அடே, இதெல்லாம் உனக்கு புரியாதுடா. புண்ணு சிறுசா இருக்கும்போது கழுவி கட்டு போடுறதுதான் நல்லது. பொங்கி பொறையோடிட்டா எல்லாமே ரெட்டிப்பாவும். செலவும் சரி, நோவும் சரி.
ஏதுக்கும் பொழுதோடைக்கு ஒரு தடவை பேசி பாக்குறேன்.
பத்திரிகை அடிச்சிருப்பாங்க, அதை வாங்கத்தான் சித்தோடு போறேன். எதுக்கு அந்த பையட்ட மறுபடியும் பேசி பாரு. சாயங்காலம் வீட்டுக்கு ஓடு.
ஆகட்டும் பாரு.
அழகு சுந்தரம், பிடாரி கோவில் தெரு, காரமடை. அடே துணையா, டே என்னடா கண்ணத்துல கை? சைக்கிளுக்கெல்லாம் காத்தடிச்சு வச்சிருக்கீல்ல?
ஓ, அதெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க.
சரி சரி, இதெல்லாம் அந்த பையில போடு. எங்க அந்த பையே? என்னடா முழிக்கிற?
எங்க வச்சு? ஓ, அந்த வெத்தலை பாக்கு வாங்க ஒரு இடத்துல வச்சுட்டாங்க.
டே
போகையில பொறுப்பா எடுத்துக்கிறேன்.
பையில. சரி சரி, இந்தாடி, அவன் செலவுக்கு ஒரு 5 ரூபா கொடுத்து அனுப்பு.
ஏதாவது பணம் வச்சிருப்பியா? கூட கூட
மாத்திரை வித்து வச்சிருப்பே, கொண்டா இப்படி.
சேர்த்து வச்ச காசு.
சேப்பா நீ. இந்தா இந்தாடா. பத்திரிகை எல்லாம் எங்கெங்க கொடுக்கணும் தெரியுமில்ல?
ஓ, அதெல்லாம் கரெக்டா தெரியுங்க. பிள்ளைமேட்டு ஆறுமுக வீடு, விறகடை ராமசாமி வீடு, பாப்பநாயகம் பாளையத்துல பழனிப்ப கவுண்டர் வீடு.
ஏய், எங்கேயாவது ஆட்டம் பார்க்க போயிடாத.
சரிங்க
நேரங்காலமா பத்திரிக்கை கொடுத்தமா வந்தமான்னு வா, போ.
சரி.
கோணை கல்யாண பத்திரிக்கையோட போறான்.
நான் தான் உரமுறைக்கெல்லாம் கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பிச்சேன்.
யாரை கேட்டு பத்திரிக்கை அடிச்சுங்க?
ஏய், பெத்த ஆத்தாவும் அப்பனும் இருக்கும்போது யாரை கேட்டுக்கிட்டா பத்திரிக்கை அடிக்கணும்?
அப்படி என்ன மீறி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணா பாழுங்கணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கன்னு சொன்னனே, அப்ப நான் செத்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சுதானே பத்திரிக்கை அடிச்சிருக்கீங்க.
கருமாதிக்கு பத்திரிக்கை அடிக்கல, உன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சிருக்கேன்.
இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்க போறதில்லை.
தம்பி, பொண்ணு பேரெல்லாம் பத்திரிக்கையில வந்தாச்சு. இந்த நேரத்துல வந்து இப்படி சொல்றிய.
பொண்ணு பேர் அப்படியே இருக்கட்டும், என் பேர் மட்டும் மாத்திக்கோங்க.
மாத்திட்டு
உன் பேர் போட்டு.
என்னங்க என்னங்க இது? என்னங்க இது?
விடுங்க.
என்ன விடியா? உங்க அப்பா உன்னை உசுறு குசுரா வளர்த்தாரா, அவரை போய் அடிக்க போறியே,
அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா நீ?
அட, காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி பாக்கணும் பெத்தவங்களுக்கு ஆசை இருக்கத்தாண்டா செய்யும். மாட்டேன்னா மாட்டேன்னு சொல்லு, இதுக்கு போய் சரிக்கு சரி மல்லு கட்டலாமாடா?
யோ, என்ன கசமுசன் பேச்சு? கடைசி முடிவா இப்ப என்னடா சொல்ற நீ?